அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு வருடமானது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை துலாம் ராசியில் பிறக்கவிருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த ஆண்டு கோள்கள் என்று சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அதே நேரத்தில் இந்த மே மாதத்திற்கு பிறகு எட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே நேரத்தில் இது வரைக்கும் பத்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானமான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஸோ இந்த காலகட்டங்கள், இந்த நிகழ்வு காலகட்டங்கள், அதாவது இந்த விசுவாவசு வருடமானது தமிழ் புத்தாண்டு சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் விவரமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்திலுமே நிர்வாகத்திறனை கொண்டு செயல்படக்கூடிய நபர்கள் என்னே சொல்லலாங்க. எல்லா விஷயத்திலையும் ஒரு தனித்துவம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். மற்றவங்கள கூட கம்பேர் பண்ணும்போது தான் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எப்போவுமே ரொம்ப பர்ஃபெக்ஷனாகவே இருக்குங்க. ஏன்னா நிர்வாகத்திறமையும் தலைமை பண்பு வகிக்கக்கூடிய யோகத்தை கொண்டவர் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாகவே இருக்கக்கூடிய நபர்கள். தன்கிட்ட ஒருத்தர் அட்வைஸ் கேட்டாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை வேறு லெவலில் மாறக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. ஏன்னா உங்கள்கிட்ட அட்வைஸ் கேட்டவங்க நீங்கள் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையே உயர்த்தக்கூடிய ஒரு காலகட்டங்கள் ஒரு தருணமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய வார்த்தைகளுக்கு அவ்வளோ மதிப்பு எப்போவுமே இருந்திருக்கும். பத்து நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய ஆதிக்கமாங்கிறது எப்போவுமே அந்த இடத்துல சிம்மராசி நண்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா எல்லா விதத்துலையுமே தனி ராஜாங்கத்தையே வந்து ஆண்டு அனுபவித்து வாழக்கூடிய ஒரு ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ராசிக்காரர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்கன்னா தன்னுடைய கஷ்டங்களையும் தன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் வந்து விவரிக்க வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் தனி ஆளாக நின்று தாங்க எல்லா விஷயத்தையுமே போராடி ஜெயிச்சிட்ருக்கேன். ஏன்னா யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் என்னுடைய சுய முயற்சியால் மட்டும்தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய வெற்றி அப்படிங்கிறது கொண்டு வந்துட்டுருக்கிறேன். ஏன்னா எந்த நிலை, அதாவது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது எல்லா கஷ்ட நஷ்டங்களும் சின்ன வயசுலேருந்து எல்லா கஷ்டத்தையும் பார்த்து பார்த்து வளர்ந்துட்டுருக்கேன். என்னுடைய கஷ்டங்கள் என்னுடைய எதிரிக்கும் வரக்கூடாது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை எனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அந்த கஷ்டத்தை எந்த விதத்துலையும் அடுத்தவங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடாதுன்னு நினச்சி எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் தனக்குள்ளேயே வச்சு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இது வரைக்குமே வந்து கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்த நபர்கள், அதாவது தன்னுடைய பெத்தவங்களுக்காகவும் தன் கட்டின மனைவிக்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் கூட பிறந்த சகோதரன் சகோதரிகளுக்காக மட்டும்தாங்க இன்னைக்கு வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். வாழ்க்கையில் எனக்குன்னு எந்த தேவையுமே நான் வந்து பூர்த்தி பண்ணதில்லை. என்னுடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய நண்பர்களுக்கு என்னுடைய சொந்த பந்தங்களுக்கு இவங்களுக்காகவே என்னோடய வாழ்க்கையில் பாதி நாட்களை நான் அர்ப்பணிச்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா யாருக்காக கஷ்டப்படுறோமோ அவங்களே நம்மளை புரிஞ்சிக்காத ஒரு நிலை ஏற்படும் போது தான் நம்ம ஏன்டா இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், இவங்களே நம்மளை புரிஞ்சிக்கலன்னா நம்ம யாருக்காக வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய நேரத்தில் வந்துருச்சுங்க. ஸோ இந்த இந்த காலகட்டங்களில் இந்த ஒரு வேலை அப்படிங்கிற ஒரு அமைப்பும் சரிங்க, ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சரி, எல்லாத்துலேயுமே தேவையில்லாமல் பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு. நான் வேலை செய்கிற இடத்துல ஒரு மேனேஜராக இருக்கட்டும், நான் செய்கிற தொழிலில் ஒரு பார்ட்னர்ஸாக இருக்கட்டும்ங்க, அதே நேரத்தில் நான் செய்யக்கூடிய சில முதலீடுகளில் அங்கே நடக்கக்கூடிய சில விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு எதிராகவே நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த பிரச்சனைகள் தான் சமாளிக்க முடியல அப்படின்னு பார்த்தா குடும்பத்திலையும் கணவன் மனைவிக்கிடையே பெற்றவங்களுக்கு பிள்ளைகளுக்கு மத்தியில் தேவையில்லாத சில சங்கடங்கள் அப்படிங்கிறது உருவாயிட்டே இருக்குது. இந்த மன சங்கடங்கள் அப்படிங்கிறது எப்போ தான் நீங்கும்? நான் நினச்ச மாதிரி என்னுடைய விஷயங்கள் எல்லாமே, அது ஒரு தொழில் ரீதியாக இருக்கட்டும், ஒரு வேலை ரீதியாக இருக்கட்டும், நான் நினச்ச மாதிரி சில அமைப்புகள்லாம் எப்போ மாறும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்கள், அது அந்த விசுவாச வருடம் நிறைய மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. இது வரைக்கும் இந்த தனஸ்தானத்தில் இருந்த கேது பகவானை கண்டிப்பாக உங்களை விட்டு விலகுறாருங்க. அதே நேரத்தில் எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருந்து இது வரைக்கும் உடல் ரீதியாக சில பாதிப்புகள்லாம் கொடுத்துட்டு இருந்தார். அந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது விலகக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. இது வரைக்கும் எந்த அந்த வேலை விஷயத்துக்காக சில மாற்றங்கள் அப்படிங்கிறது பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களா, அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடந்து நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது புதிய வேலைக்கு உண்டான சில முயற்சிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேங்க. அதே நேரத்தில் ஒரு வேலை புதுசாக தேடிட்டு இருக்கிறேன், அந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் அந்த வாய்ப்புமே கிடைக்கல. கை கட்டினது வாய் கட்டிங்க, எல்லா இன்டர்வியூஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக தான் அட்டன் பண்ணுறேன், எல்லாமே சரியான விதத்தில் தான் கொண்டு போகிறேன். நான் கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் தடைகள் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிக்கூடிய நபர்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீருங்க. புதிய வேலை சம்மந்தப்பட்ட முயற்சிகள் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்க போகுது. எல்லா நேரத்திலையும் தைரியமாக சில முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது தொழிலில் நிறைய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்ணீங்களோ அந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே இந்த நேரத்தில் செயல்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. ஸோ இது வரைக்கும் தொழிலிருந்து வந்த குழப்பங்கள் அப்படிங்கிறது நீங்குங்க. புதிய கூட்டாளிகள் சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குங்க. ஸோ அந்த பார்ட்னர்ஷிப்பில் தேவையில்லாத சில குழப்பங்கள் வந்துட்டு இருக்குது. பார்ட்னர் மூலமாக தேவையில்லாத சில ஸ்ட்ரகிள்ஸ் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறத விட்டு விலகி புதுசாக நீங்களாக ஓனாக வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. பழைய பார்ட்னர்ஸை வந்து விலக்கிட்டு புதுசாக கம்பெனியில் வந்து பார்ட்னர்ஸ் ஆட் பண்ணுறதுக்கான சூழல், அந்த சேஞ்சஸ் அப்படிங்கிறதும் அதே நேரத்தில் அந்த தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்களையும் நிறைய முன்னேற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. அதே நேரத்தில் இந்த ஆயுள் சம்பந்தப்பட்ட கண்டங்கள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலக போகுது. ஸோ இது வரைக்கும் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருந்திருக்கும், நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். ஸோ அந்த ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போதுங்க. எதிர்பாராத இடத்துலேருந்து எதிர்பாராத தன வரவுகள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ ரொம்ப நாளாக வந்து ஒரு ஃபினான்சியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அந்த ரெண்டில் கேது உட்காந்துருந்தனால நிதி தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்திருக்குங்க. நிதி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிறைய சந்திச்சிருப்பீங்க. ஒரு வேலையை வந்து கம்ப்ளீட் பண்ணணும், எனக்கு இதுக்கு வந்து ஒரு ஃபினான்ஸ் சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு ஃபினான்சியல் சம்மந்தப்பட்ட சப்போர்ட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒரு பேங்க் லோனாக இருக்கட்டும், அல்லது நண்பர்கள்கிட்ட இருந்து எதிர்பார்ப்புகளாக இருக்கட்டும், அல்லது சொந்த பந்தங்கள்லேருந்து எனக்கு வர வேண்டியதோ, இல்லை எங்கள் தகப்பன் வழியோ தாய் வழியிலேருந்து வரக்கூடிய சொத்துக்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நிதி சம்மந்தப்பட்ட தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. வாகனங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகள், புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கைகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஏற்படுங்க. ரொம்ப நாளாக வந்து திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது, ஏன்னா அந்த குரு பகவானுடைய பார்வை ஏழாம் இடம் கலசரஸ்தானத்தில் படும் பொழுது நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. இவ்வளோ நாளாக பத்தில் குரு இருந்தார், நிறைய பேர்த்துக்கு வேலையே இல்லாமல் போயிருக்குங்க. ஸோ அப்போ புதிய வேலை கிடைப்பதற்கான முயற்சிகள் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நடக்குங்க. ரன் பண்ணிக்கிட்டு இருந்த பிஸ்னஸை நிறைய பேர் ஸ்டாப் பண்ணியிருப்பீங்க, அதையே மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக தீரும். ஏன்னா இந்த மனைவி சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வந்து இந்த குரு பகவானுடைய பார்வைப்படும் பொழுது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த முயற்சி ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேர்றதுனால அதே நேரத்தில் சில முயற்சிகள் அப்படிங்கிறது கை கொடுக்குங்க. இது வரைக்கும் அதாவது ஒரு ஒரு குடும்பம் தனம் சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்த தடையினால் ஒரு வீடு கட்டக்கூடிய யோகமோ வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகள் எல்லாமே தடைபட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப நாளாக சில வேலைகள் செஞ்சுட்ருக்கேன், ஒரு வீடு சரியான டைமில் கட்டி முடிக்க முடியல, அந்த வீட்டுக்கு தேவையான ஃபினான்ஸ் கிடைக்கல, ஒரு வண்டி வாங்கணும், ஒரு கார் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், அதுக்கு கரெக்டான நேரத்தில் லோன் கிடைக்கல அப்படின்னு முயற்சியில் எல்லாமே வந்து தடைப்பட்டுட்டு இருந்திருக்கும். அந்த தடைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும் போது முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த ஐந்தாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை படுறதுனால மனைவி மக்களிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படுங்க. ஃபேமிலியோடு சேர்ந்து சில டூர்ஸ் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இருக்குங்க. ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதற்கான சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. தைரியமாக சில முடிவுகள் எடுப்பீங்க. அதே நேரத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. ஸோ குடும்பத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரக்கூடியது. சகோதரர்கள் மத்தியில், அதாவது இந்த பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால இந்த செவ்வாய் அப்படிங்கிறது நீச்சபங்க ராஜயோகத்தை உருவாக்கும். நிலம் சம்பந்தப்பட்டது, கட்டிடம் சம்பந்தப்பட்டது, அதே நேரத்தில் சகோதரர் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களை தீரக்கூடிய தருணமாக இருக்க போகுது இருக்க போகுதுங்க.
ஏன்னா ரொம்ப நாளாக இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஒரு கட்டிடம் கட்டுறதுக்கு ஒரு முயற்சியோ அல்லது ஒரு இடம் வாங்குறதுக்கான முயற்சியோ அல்லது சகோதரர் மத்தியில் தேவையில்லாத மன சங்கடங்கள் இருந்திருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒன் பை ஒன்னாக, அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. அதாவது குடும்பத்தில் மூன்றாம் நபர்களுடைய தலையீடுகள் அப்படிங்கிறது இல்லாத இருக்கிற வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு விதமான குழப்பங்கள் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குங்க. ஸோ இந்த குழந்தைகளுக்கு வந்து கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இது வரைக்கும் ஞாபக மறதி சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அந்த கேது பகவானுடைய விலகல்னால கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றமும் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று படிக்க வைப்பதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போது, அரசு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்குங்க. ஒரு கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட கட் கண்டிப்பாக அந்த வந்து எக்ஸாம்ஸில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான சூழல் அப்படிங்கிறதும், ஆரோக்கிய ரீதியாக இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். ஏன்னா இந்த வெளி வகை உணவு பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணியாகணும். ஏன்னா தேவையில்லாத இடத்துல போயிட்டு சாப்பிட்றது, இந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சில மு முக்கியமான ஒரு முடிவுகள் எடுக்கிறது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் எடுத்தே ஆகணுங்க. கரெக்டான ஆரோக்கியம், கரெக்டான உடற்பயிற்சி மூலமாக உங்களுடைய ஹெல்த் ரிலேட்டட் பிரச்சனை எல்லாமே தீரும். கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் சில அறுவை சிகிச்சை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் இந்த அஷ்டம சனியால் நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே நேரத்தில் அந்த தேவையில்லாத அந்த அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வரும். ஸோ முறை முடிஞ்ச வரைக்கும் அது வெளி வகை உணவு பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கங்க. உடற்பயிற்சி சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே எடுத்தீங்க அப்படின்னா இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. நல்ல ஆரோக்கியமான தூக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. எவ்வளவோ அலைச்சல் இருக்கும், அந்த டைமில் கூட முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தேவையான ரெஸ்ட் அப்படிங்கிறத எடுத்தீங்கன்னா தான் கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தை தேவையில்லாத கெடுதல்கள் கொண்டு போய் நிறுத்துகிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ அறுவை சிகிச்சைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் முன்கூட்டியே அதற்குண்டான பிளான் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு எந்த விதமான ஆரோக்கிய கண்டங்கள் அப்படிங்கிறது, கெடுதல் அப்படிங்கிறது இல்லாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முறையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கையில் நிறைய விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் கையில் கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அமுச்சு வச்சிங்க அப்படின்னாலும், டைம் டேட்டா பொறுத்து உங்களோட அமைச்சு வச்சிங்க அப்படின்னாலும் தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.